அட மூதாயிங்க மூதாயிங்க எப்படி தூங்கி இருங்க. ஒரு வேலை வெட்டிக்கு போகுது உண்டா? வேலை வெட்டிக்கு போகாது தூங்குறானுங்க. தூண்டுறதுக்கு எப்படி வர?
ஏமோ என்னம்மா காலையில வந்து ஏன் தூர வாங்குற?
ஆமாடா ஆமா, இது காலையில உனக்கு இந்த பக்கம் முறைச்சு சூரியன் கூட இந்த பக்கம் போயிடுச்சு. நேற்று காலையில இருந்தீங்க.
அப்ப இன்னும் கொஞ்ச நேரம் இருட்டா தூங்குற நேரம் வந்துச்சுல.
ஆமாண்டா, இப்ப இருட்டாயிதான். நீங்க தூங்கிதான் இருங்க, நான் வச்சு வச்சு கொட்டுறேன்.
ஏய், பின்னாடி சும்மா கத்திங்கிறா, தூங்கி தானே இருக்கிறான்.
அட மூதேவிங்களா மூதேவிங்களா, எந்த வீட்டு என்ன இருக்குதுன்னு பார்த்து வச்சுட்டா நைட்டு போய் திருடுறதுக்கு.
ஏய், அது அப்படி கத்தி சொல்லுவ, ஆனா தான் பகல தூங்குறான்.
தூங்க தூங்க கரெக்ட் தாயா. எங்க என்ன இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கினா தானே நைட்டுக்கு பார்த்துக்க.
சரி, ரொம்ப நாள் ஆச்சு, கஜா விட திருடலாமா?
யோ, அது ரொம்ப உஷாராயிடுச்சியா, ஏமாத்த முடியலையா அத?
ஏமோ எப்ப பார்த்தாலும் திடீர்னு தான் பேசுவீங்களே, வேற எதுவும் பேச மாட்டீங்களா? உங்களுக்கு போய் புள்ள வந்து பிறந்து போய் சே என்ன வருமா?
பாரு, நம்ம திருடத்து புள்ளிக்கே பிடிக்கல, என்ன வேகமா ஏந்தி போகுது பாத்தியா?
திருடனா எப்படி வரும் குண்டா சோறு? ஓட்டம் போ, நைட்டுக்காக பட்டி போடுறேன்.
சரி, கஜா வர உஷாராயிடுச்சுன்ற, என்ன பண்ணலாம்?
நான் சொல்ற மாரி பண்ணு, கரெக்டா வரும்.
வீட்டுல ஒரு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்ல. எல்லா வேலையும் நானே செய்யறதாகுது. இந்த மிக்சி பாரு எவ்வளவு அழுக்காகுது. எல்லாம் நானே துடைக்கணும், நானே கிளீன் பண்ணணும்.
கஜாக்கா, நீ வெளுத்துலாம் பால் நினைக்கிற?
ஆமாண்டா கோபால, பால் வெள்ளையா தான் இருக்கும்.
நிக்கிற பாரு, பால் வெள்ளையா தான் இருக்கும், பெனாயில் வெள்ளையா தான் இருக்கும்.
டேய், இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை?
உனக்கு தான் பிரச்சனை, அது தெரியுமா? அது உனக்கு.
எனக்கு பிரச்சனையா? என்னடா பிரச்சனை?
அது நான் சொல்லி தெரிஞ்ச உனக்கு தானா தெரியும். வரேன்.
என்ன இவன் பைத்தியமா, எதையும் முழுசா சொல்லாம போயினே இருக்கிறான். நானே மிக்சி ரெடி பண்ணுமே, என்ன பண்றதுன்னு யோசிச்சுனுக்கிறேன்.
ஏய், முன்னாடி கோயம்புத்தூர், என்ன கோயம்புத்தூர் சோறு ஆகிறா சோறு
என்னத்துக்கு இப்படி அடிக்கிறாங்க? என்ன கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
சும்மா பாடி ஓட்டு விட்ட.
ஓடியாங்களே ஓடியாங்களே, இப்படி அடிக்கிறானே, பாயாச்சு வேற கொடுக்குறானே, ஓடியாங்களே.
என்ன பிரச்சனை? பங்கஜக்கா போட்டு இப்படி அடிக்கிற?
ஏமா, பொண்டாட்டினா சோறு குழம்பு சரியா செய்யணும், அதை சரியா செய்யற கேளு அவளை.
ஏமா பொண்டாட்டி சோறு குழம்பு செய்யலைன்னா புருஷன் வேலைக்கு போன இல்லம்மா, இவன் எங்கம்மா போறா வேலைக்கு? விட்டு தானம்மா உக்காந்துங்கிறான்.
ஏய், என்னைய வேலைக்கு போக சொல்றேன், என் பரம்பரைக்கா பழக்கம் இல்லையா அது?
பரம்பரைக்கே பழக்கம் இல்லையா வேலைக்கு போறது? அப்ப எப்படி சோறு குழம்பு வரும்?
அது எப்படியோ வரும். நீ ஏமா என் குடும்ப விஷயத்துல தலையிடுற?
உன் குடும்ப விஷயம் நடு ரோட்டுக்கு வந்துச்சு, அதான் கேக்குறேன்.
ஏண்டி நீ ஏண்டி ரோட்டுக்கு வந்த? ஏந்தி வாடி உள்ள.
ஏமா இவன் உள்ள கூட்டு போய் அடிப்பாமா, அவனை நம்பி அனுப்பாதம்மா.
பெருசா என்ன இவ்வளவு கொடுமைக்காரனாக்குற? பங்கஜக்கா நீ வா என் வீட்டுக்கு.
அவளை உன் வீட்டு கூப்பிட்டுன்னு அவ எல்லா வேலையும் செய்வா, நீ உட்காந்து சாப்பிடலான்னு பாக்குறியா?
யோ பெருசா, அது கோவம் குறை இருக்க என் வீட்டுல இருக்கடையா.
அந்த ஆளு மேல கோவம் குறையாதும்மா, நான் உன் கூட இருந்துடுறேன் கஜா.
ஐயோ பாக்குறதுக்கே பாவமா இருக்குது. சரி வாக்கா, எழுந்து வாக்கா போலாம்.
சரிம்மா கஜா, நான் சோறு குழம்பு செஞ்சு வைக்கிட்டா?
போய் செஞ்சு வை.
கஜா, நீ பண்றது சரியில்லை, முதல்ல என் பொண்டாட்டி கூட்ட விட்டு வெளியே அனுப்பு.
அனுப்ப முடியாது, அனுப்ப முடியாது, அனுப்ப முடியாது, போயா.
ஆஹா, என் முண்டாட்டி எவ்வளவு உசுர உள்ள விட்டாவா பத்தியா?
கஜா, நீ கவலைப்படாதம்மா, நான் வாய்க்கு ருசியா சோறு குழம்பு செஞ்சு போடுறேம்மா.
சரி பங்கஜக்கா, நீ கவலைப்படாத, நான் சொல்ற வேலையை செஞ்சுக்கின்னு என் கூடவே இருந்துருன்னா.
சரி கஜா, நீ போயிட்டு கறி எதுனா எடுத்துன்னு வரனா.
கறி வாங்குறதுக்கு ஆள் இல்லையேக்கா.
ஆமா, உன் புருஷன் எங்க போயிட்டான்? ஆளே காணுமே.
அவரு வெளியூர் வேலைக்கு போய்க்கிறாருக்கா, ஒரு வாரம் கழிச்சுதான் வருவாரு.
அப்ப ரொம்ப சௌகரியமா ஆயிப்போச்சு. அப்படியா கஜா? அதான் கடவுளா பார்த்து என்ன உனக்கு தொடங்கி அனுப்பி வச்சுக்கிறாரு போலுக்குது.
ஆமா பங்கஜக்கா, இனிமே அந்த ஆள் கூப்பிட்ட கூட போவாதன்னா.
சரி, நீ போய் கறி எடுத்துன்னு, நான் பாத்துக்கிறேன் வீட்டை.
சரி பங்கஜக்கா, நானே கடைக்கு போலாம் தான் பார்த்தேன். இந்த மிக்சி வேற ஓடவே மாட்டேங்குது, போய் கடையில கொடுத்துட்டு வரேன்.
அதே மாதிரி போய் கடையில கொடுக்குற, அவன் இந்த இது போச்சு அது போச்சுன்னு சொல்லுவானுங்க. அதை வச்சுட்டு போனான், அப்புறம் போய் சரி பண்ணி தரேன்.
இது கூட சரி பண்ணுவியா? அப்ப நமக்கு காசு மிச்சம்தான். வைக்கிற சரி பண்றேன், நான் போய் கறி வாங்கினறேன்.
போயிடுச்சா?
இவ்வளவுதான் இருக்கும். ஹேய், நான் அங்கதான் கேரண்டியே. கஜா போயிடுச்சா கடைக்கியா?
கறி வாங்கிற கடைக்கு போய் சீக்கிரம் வா.
பா, யாரும்
என்ன கஜாக்கா எங்க போத? என்ன கஜாக்கா எங்க போறா?
நல்ல வேலை பென்சில் எதிரிலே வந்த.
என்னக்கா சொல்லுக்கா.
கடைக்கு போனடா, யாருமே இல்ல, போயிட்டு வரியா?
சொல்லுக்கா, என்ன வேணும்?
அரை கிலோ கறி வாங்கி வந்துடுறா.
அவ்வளோதானக்கா, இதோ வாங்கிட்டு வந்துடுறேங்க்கா.
டேய், காசு வாங்காம போற.
ஓ தம்பிக்கா, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா?
எவ்வளவு பாசம் வச்சிருக்கான். சரி, நம்ம வீட்டுக்கு போலாம்.
எதுவுமே ஆட மாட்டேன்.
ஏய், சரி சரி. ஏய், என்னடி ஆச்சு பங்கஜா, என்னடி ஆச்சு?
அக்கா பங்கஜக்கா, என்னாச்சு? என்னாச்சுக்கா?
ஐயோ, ஏய், என்னடி ஆச்சுன்னா அப்பவே சொன்னேன், என் பேச கேட்டாடியே. ஓ, என்னன்னு தெரியுமா?
பெருசே, நீ மறுபடியும் வந்து அடிச்சாத.
ஏமா, இது மாதிரி என் மொண்டாட்டி ஆச்சா, நான் அச்சலம் முச்சலம் விடுவேன் அவளா?
பரவாயில்ல, இருந்தாலும் நல்லாதான் நடிக்கிறான்.
நீ அடிக்கலனா அப்புறம் எப்படி என்னாச்சு அதுக்கு?
ஏமா, எனக்கே ஒன்றும் புரியலம்மா. சவுண்டு கட்டுறது அது கூட
சவுண்டு கேட்டு வந்தியா? பங்கஜக்கா, பங்கஜக்கா.
சொல்லுமா கஜா, கறி வாங்கிட்டியா?
நான் உடம்பா கறி வாங்கிட்டேன்னு கேட்குறா போல.
அத உடுக்கா, உனக்கு என்ன காட்சிய?
தண்ணி தமா குச்சி உங்க வீட்டுல என்ன ஆச்சுன்னு தெரியலம்மா.
ஐயோ, இந்த வீட்டை தண்ணி குடிச்சா இப்படி ஆயிடுச்சா?
யோ, எங்க வீட்டுல சுத்தமான தண்ணி, அந்த மாதிரிலாம் ஆயிருக்காது.
அட என்னம்மா நீ, அவ்வளவு வலிப்பு வந்து வலிச்சு கிடக்குறான், இப்போ வந்து நியாயத்தை பேசுவீங்க.
இப்ப என்ன பண்றது பெருசு?
என்ன பண்றதுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனா 5000 ரூபாய் செலவாகும்.
5000 செலவாகுமா? நீ அவ்வளவு காசு வச்சுன்னுக்கிறியா?
அவ்வளவு காசு வச்சுக்கிட்டேவா? என்னம்மா விளையாடுறியா? நாங்களே அன்னாட காட்சியா?
அப்ப வேற யார்கிட்ட வாங்குவ?
நான் அப்போ சொன்னேன், என் முன்னாடி நீ மூட்டை சேர்க்காத வெளியே அனுப்புன்னு. நீ தான் ஏதோ சதி பண்ணிட்டு இருக்கிற.
நான் சதி பண்ணிட்டேனா? நான் இப்படி சொல்ற பெருசு?
ஏமா ஏமா, இது பேச நேரம் கிடையாது. நான் வச்சுக்கிறது ஒரே பொண்டாட்டி, நீ முதல்ல காசை கொடு.
ஐயோ, வீட்டு வாடகை கட்ட வச்சிருந்த காசு தான் போகும் போலக்குது.
ஓ, கண்ணாடி போச்சா?
போயிடுச்சு போயிடுச்சு, கண்ணை மூடு.
ஐயோ, சம்பாதிச்ச காசு எப்படி போகுது? இந்த பெருசு, அதுல 3000 இருக்குது, போயிட்டு முதல்ல காப்பாத்து.
சரிம்மா, இருக்கிறத குடுமா, நான் போய் அங்கே பத்தலன்னா ஃபோன் பண்றேன், அனுப்பு. ஓ, நான் என்ன பண்ணுவேன் தெரியலையே. ஐயோ, ஏந்திரி பங்கஜம். ஏம்மா வழி விடுமா, நான் தூக்கின்னு வரேன். ஏந்திரி. பங்கஜம் ஏந்திரி. என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலையே. ஐயோ, அப்படியே அடிச்சுக்கோ, அடிச்சுக்கத்த அடிச்சுக்கிடி.
கஜா, மிர்ச்சி சரி பண்ணி எடுத்துனார, நீ கவலைப்படாதம்மா.
பாத்துடி. ஓ, எவ்வளோ ஆகும் ஹாஸ்பிட்டலுக்கு? ஒன்றும் பாத்துடி.
உடம்பு பாத்துக்க பங்கஜக்கா.
சரிம்மா.
என்ன இது கஜக்கா இருந்து வருதுங்க?
என்ன ஹாஸ்பிட்டல் போதா வீட்டுக்குள்ள போதுங்க?
என்ன கஜக்கா, என்ன ஆச்சா?
டேய் கோபால, உங்க அம்மா காக்கா வலிப்பு வந்துச்சுடா, ஹாஸ்பிட்டலுக்கு போதா வீட்டுக்குள்ள போறாங்கடா.
பின்ன திடீர்னு இந்த வீடுக்குள்ள தான் வைப்பாங்க.
திருட்டதா? என்னடா சொல்ற, ஒண்ணும் புரியல.
நான் தான் சொன்னேனே, யாருமே நம்பாது நம்பாதுன்னு. எத்தனை சொல்றது, திருந்தவே மாட்டேன்.
என்ன சொல்லிட்டு போறான், ஒண்ணுமே புரியலையே.
அக்கா, கஜாக்கா கஜாக்கா, இந்தாக்கா நீ சொன்ன மாதிரி அரை கிலோ கறி வேணும்ட்டான்.
குட்ரா பென்சில், இதே செஞ்சு சாப்பிடலாம்.
ஆ, என்னக்கா அப்படி பாக்குற?
இது என்னது?
அட அது கூட தெரியல, கறி.
இப்போ அரை கிலோ அடுப்பு கறி தான் வாங்கிந்தியா?
ம், ஆமா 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 ஆமா.
ஆட்டுக்கறி வானடானா அடுப்பு கறியா வானட உன்ன
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க.
எல்லாம் எல்லாம் பேசுறாங்க.
ஐயோ.